உங்களுடைய பிரசங்கங்களை நிறைய கேட்டிருக்கிறேன், கேட்டுக்கொண்டே வருகிறேன். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அந்த விசிடிஸ், ஆடியோ சிடிஸ், பிரயாணங்கள், மற்ற நேரங்கள் என்னை போன்ற ஆயிரக்கணக்கான ஊழியர்கள் உங்களுடைய பிரசங்கத்தில் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டு வருகிறார்கள். அது எங்களுக்கு கர்த்தர் கொடுத்த ஒரு பெரிய பாக்கியம், பெரிய பாக்கியம். பொதுவாக உங்களுடைய பிரசங்கத்தில் உதாரணத்திற்கு ஏ என்றெடுத்தால் அந்த ஏ என்ற அந்த வார்த்தையின் கீழே அல்லது ஒரு பதம் என்றால் அந்த வேர்டு என்றால் அதே வேர்டில் ஒரு 7 பாயிண்ட்ஸ் என்று நீங்கள் பேசக்கூடிய ஒரு ஸ்பெஷாலிட்டி, ஒரு சிறப்பு தன்மை என்று நான் சொன்னால் அது மிகையாகாது. இதை குறித்து எனக்கு மிகுந்த ஒரு ஆவல் உண்டு. இப்படிப்பட்ட ஒரு எண்ணம் உங்களுக்கு எப்படி வந்தது? இதை போல் ஒரு சில பிரசங்கியார்கள் உலகத்தில் பேசுகிறத கேட்டிருக்கிறேன். ஆனால் உங்களுடைய பிரசங்கத்தில் இது ஒரு ஸ்பெஷாலிட்டி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கிறதுனுடைய காரணம் என்ன? இந்த கிருபை உங்களுக்கு எப்படி செயல்பட ஆரம்பித்தது என்பதை குறித்து சில வரிகளை நீங்கள் சொன்னால் சந்தோஷமாக இருக்கும்.
சில வேளையில் நீங்கள் கேட்கிற கேள்விக்கு சரி என்ன பதில் சொல்லுகிறது என்று கூட எனக்கு தெரியவில்லை. கர்த்தர் அதிசயமாக என்னை நடத்தி கொண்டு போகிறார்.
ஆமென்.
நான் அதை சொல்லுகிறேன். பொதுவாக நான் இந்த ரைமிங் வேர்ட்ஸ் சொல்லுவாங்க, அந்த ரைமிங் வேர்ட்ஸ்க்காக முயற்சி எடுப்பதில்லை.
ஆமென்.
எதை சொல்லலாம், இதுக்கப்புறம் இதுக்கு அடுத்த வார்த்தை என்ன பண்ணணும் என்று நான் முயற்சி எடுப்பதில்லை. முதலாவது தேவ சமூகத்தில் காத்திருக்கும்போது கர்த்தர் எனக்கு ஒரு செய்தியை கொடுக்கிறார். அந்த சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற செய்தியை கொடுப்பார். செய்தியை அதை டெவலப் பண்ணி எடுத்துக்கொண்டே இருப்பேன். அப்படி எடுத்துக்கொண்டே இருக்கும்போது அது எனக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும் என்னுடைய வாழ்க்கையில். கடைசியாக எடுத்து முடித்த பிறகு நான் அதை ஒரு அனலைஸ் பண்ணுற சமயத்தில் சில குறிப்புகளாக நானே அதை யோசித்து தலைப்புகள் கொடுப்பேன். இந்த தலைப்புகள் கொடுக்குற சமயத்தில் அது சரி அமைந்து விடும். ஆனால் முயற்சி எடுத்து பிரயாசப்பட்டு நேரம் செலவு செய்து எடுப்பதில்லை, தானாகவே அமைந்து விடும். எனக்கே ஆச்சரியமாக இருக்கும், இப்படி ஒழுங்காக அடுக்கி கொடுத்த மாதிரி இருக்குதே என்று யோசிப்பேன். அது சுத்த கிருபை தான், தேவனுடைய கிருபையை தவிர இல்லை.
ஆமென்.
மூளை அறிவினாலே முயற்சிப்பதல்ல, தானாகவே வந்துவிடும். அது ஒரு
பரிசுத்த ஆவியானவர் அந்த கிருபையை உங்களுக்கு தந்திருக்கிறார்.
கிருபை தந்திருக்கிறார்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பாஸ்டர்.